அல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அற்புதமான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னது போல, இஸ்ரவேல் ஜனங்கள் வழிநடத்தின விதத்தை, தேவனுடைய மகத்துவத்தை, ஸ்தோத்திரம், அந்த அற்புதங்களுக்கு விரோதமாக, அதிசயங்களுக்கு விரோதமாக பேசி கொண்டிருந்த ஒரு கூட்டத்தினுடைய நிலையையும் இங்கே தெரிவித்திருக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாருங்கள், கடலை உலர்ந்த தலையாக்கி மாற்றினார். ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். அங்கே அவரில் களி கூர்ந்தோம். அல்லேலூயா. இதை விட பெரிய ஒரு அற்புதம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அல்லேலூயா. அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆண்டவருக்கு உலகத்தில் இருக்கிற ஸ்தோத்திரம் எல்லாமே லேசான காரியம். அல்லேலூயா. செங்கடலையே இரண்டா பிளந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் ஜனங்கன்னு ஸ்தோத்திரம் வேதத்தினுடைய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். குறைஞ்சது ஒரு 25 லட்சம் மக்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? செங்கடல்ல போனவங்க எத்தனை பேர்? தோராயமா ஒரு 25 லட்சம் ஜனங்கள். அல்லேலூயா. இத்தனை பேரும் கடந்து போகிற அளவுக்கு அந்த கடலை, செங்கடலை ரெண்டா பிரிய வச்சு ஸ்தோத்திரம், அந்த 25 லட்சம் ஜனங்களையும் போகிற வரைக்கும் இந்த தண்ணீரை நிறுத்துறதற்கு தேவனுக்கு ஒரு பெரிய வல்லமை இருக்குதுன்னா, இதை காட்டிலும் ஸ்தோத்திரம் பெரிய காரியம் மிராக்கள் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இதிலிருந்தே தெரியுது நம்முடைய தேவன் நம்முடைய அற்புதங்களை செய்கிறவர். அல்லேலூயா. அப்ப இது எதுக்காக சங்கீதக்காரனாகி தாவீது இங்க எழுதி வச்சிருக்கிறார், சங்கீதக்காரன் எழுதி வச்சிருக்கிறார்னா, ஸ்தோத்திரம், இப்படி சின்ன சின்ன அற்புதங்களை கண்டு சின்ன சின்ன காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை செய்தவர் அந்த சிறிய காரியத்தை செய்யறதுக்கு ஏமாத்திரம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம இப்படி வேத வசனங்களை படித்து படித்து ஸ்தோத்திரம் அவருடைய வல்லமையிலே களி கூறும்போது கர்த்தர் நிச்சயமாய் கடைசி வசனம் சொல்லுகிறது, என் செபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. கிருபை என்னைக்கு நம்மளை விட்டு போகவே போகாது. சில பேரெல்லாம் போதிப்பாங்க, இங்கெல்லாம் அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டா கிருபை போயிடும். இல்லை இல்லை இல்லை, கிருபையெல்லாம் போகாது. அவர் நம்மை ஒரு நாளும் நம்மை விட்டு போக மாட்டார். ஆனால் ஒன்று செய்வார், வருகிற ஆசீர்வாதத்தை தடை செய்து விடுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்மளை விட்டுலாம் என்னைக்கும் போக மாட்டார். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பனிஷ்மெண்ட் கொடுப்பார்.
அந்த பனிஷ்மெண்ட்டை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம செய்த தவறுக்கு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் போட்டிருக்கிற அந்த தடையை கர்த்தர் ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். மறுபடியும் மாமூலா ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பிக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அதனால கிருபை போச்சு, ஆண்டவர் இன்னும் விட்டு பிரிஞ்சிட்டாருன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் சும்மா. அல்லேலூயா. ஆனால் கிருபை ஒவ்வொரு நாளுக்குரிய கிருபை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கிருபையும் போகாது, ஆண்டவரும் போக மாட்டார். ஆண்டவர் தான் கிருபை, கிருபை தான் ஆண்டவர். அல்லேலூயா. கிருபை ஒரு பொருளாக நினைச்சிடக்கூடாது. ஆண்டவர் தான் கிருபை, கிருபை தான் ஆண்டவர். அல்லேலூயா. ஆகவே அந்த கிருபையாக இருக்கிற ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் நம்மை விட்டு போகவே மாட்டார். ஆனால் ஒன்று, நமக்கு வருகிற காரியத்தை கொஞ்சம் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா அதை சீர்தூக்கி பார்க்கறதுக்கு ஆண்டவர் கொஞ்சம் நிறுத்தி வைப்பார், டிலே பண்ணுவார். அல்லேலூயா. லேட் பண்ணுவார். அந்த லேட் பண்ணுகிற நேரத்தில் எதுக்குன்னா நாம் செய்த தப்பை நாம் உணர்றதுக்கு, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு அப்படிப்பட்ட ஒரு லேட் நடக்குது. அல்லேலூயா. ஆகவே அதை புரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். மேலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் நானும் இந்த செங்கடலை கொண்டு வந்ததுக்கு, அவங்கள எல்லாரையும் கொண்டு வந்ததுக்கு ஒரு காரணமே இவர்கள் எங்கேயும் பாடி துதித்தார்கள். அல்லேலூயா. முதல் வசனம் சொல்லுது, பூமியின் குடிகளை நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக, யாருக்கு முன்பாக? தேவனுக்கு முன்பாக. சில பேர்லாம் சொன்னாங்க, தாவீது ட்ரெஸ் இல்லாமல் ஆடுறாரு அப்படின்னு. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆடுறதெல்லாம் தப்புன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க உலகத்தில். ஆனால் நான் சொல்கிறேன், தேவனுக்கு முன்பாக நின்று மகிழ்ச்சியில கொண்டாடுகிறது தவறே கிடையாது. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? தாவீதுன்னு மனைவியே கேட்டேன், என்ன ட்ரெஸ்ஸு போகிற அளவுக்கு ஆடுறே அப்படி அப்படின்னா அந்த அளவுக்கு அவனுக்கு மகிழ்ச்சி. அல்லேலூயா. கர்த்தர் மேலே வைத்திருக்கிற அந்த விசுவாசம் பெருகினதுனால தலைவர் என்ன பண்ணிட்டாரு, ட்ரெஸ்ஸை கூட பார்க்காம ஆடுறாரு. அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு வைராக்கியம், அவ்வளவு வாஞ்சி, அவ்வளவு விருப்பம். நம்ம நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீர்கள்? ஆமாம், அவன் வேணும்னு ஆடுவானா ட்ரெஸ் இல்லாமல்? சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்ய வேணும்? கர்த்தருக்கு முன்னால் நிற்கிறவனுக்கு எது இருந்தாலும் தெரியாது, அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான். நம்ம அளவு தான் ஆராதனையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, அதை கர்த்தருக்கு முன்னால் ஆவியில அனல் கொண்டு எழும்பி ஆவியோடு இணைந்து தன்னை ஸ்தோத்திரம் மகிழ்ச்சிக்குள்ளே சரீரத்தை கொண்டு செல்கிறவனுக்கு எதுவுமே தெரியாது. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்போ ஆவியில இல்லாதவன் தான் அங்கே வேடிக்கை பார்த்து இங்கே வேடிக்கை பார்த்து அங்கே நடக்கிற விஷயம் இங்கே நடக்கிற விஷயம் சபைக்குள்ளே என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பார்க்குறான்னா அவனுக்குள்ள சரியானபடிக்கு ஆவியினுடைய ஒன்றிப்பு இல்லை. அல்லேலூயா. ஆகவே அதனால தான் சொல்கிறாங்க ஸ்தோத்திரம், நம்ம ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு முன்னால ஸ்தோத்திர கம்பீரமாய் பாட வேண்டும். அல்லேலூயா. நமக்கு என்ன எவ்வளவு சவுண்ட் இருக்கிறதோ, எவ்வளவு பலம் இருக்கிறதோ அது ஆண்டவருக்குத்தான் செலுத்தணும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? முழு பலத்தையும் ஆண்டவருக்கு தான் செலுத்தணும்.
அவர் அந்த பலத்துக்கும் அந்த மகிழ்ச்சிக்கும் அந்த சரீரத்தினுடைய சந்தோஷத்திற்கும், இன்னுமாக சொல்ல போனா சரீரத்திற்கு முழு உரிமை காரணராக இருக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. அவருக்கு தான் எல்லாத்தையும் செலுத்தணும், அவருக்கே மகிமையை செலுத்தணும். அதைத்தான் இங்கே தாவீது சொல்றாரு, பூமியின் குடிகளை நீங்கள் எல்லாருக்கும் தேவனுக்கு முன்பாக எப்படி பாடணுமா? கம்பீரமாய் பாடுங்கள். அல்லேலூயா. சோர்ந்து போய் சொணங்கி போய் சோம்பேறித்தனத்தில் அசால்ட்டுத்தனத்தில் நிர்விசாரத்தில் ஆராதிக்கிற ஆராதனையெல்லாம் அதெல்லாம் கர்த்தர் எடுத்துக்கவே மாட்டார். நீங்கள் நானும் ஆராதிக்கிறது வேஸ்ட்டு. அல்லேலூயா. கம்பீரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமா தேவனுக்கு முன்னால் நிற்கிற அந்த ஆடி பாடி துதிக்கிற அந்த மகனிடத்திலே மகளிடத்திலே கர்த்தர் போய் நின்று வேடிக்கை பார்க்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம அப்படி நினச்சிக்கணும் பாருங்க. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஸ்தோத்திரம். ஆகவே அவருடைய கவனத்தை, அவருடைய நினைப்பை, அவருடைய எண்ணத்தை, அவருடைய சிந்தனையை நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னா கம்பீர சத்தம் நம்முடைய ஸ்தோத்திரம் துதியில் ஆகட்டும், பாடல் ஆகட்டும், நம்ம தனியாக ஆராதிக்கிறதுல ஆகட்டும் இருக்குன்னா அவர் இறங்கி கீழே வந்து ஒருத்தர் நீங்கள் ஆராதிச்சாலும் அங்கே தான் நிற்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? அதுதான் மெயின். பாடல் வரியெல்லாம் உணர்ந்து பாடணும். சோத்திரம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் அது நடக்கும். சோத்திரம் அது ரெண்டாவது நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம்னா, நடந்த காரியத்தை கொண்டு வந்து அந்த பாடலோடு கூட இணைக்கணும். அல்லேலூயா. நான் ஒரு வேளை நினச்சிட்டு இருப்பேன், நடக்குமா நடக்காதா? ஒரு வேளை அப்படி நினச்சிக்கிட்டு இருந்து கர்த்தர் நினைச்சிராத வேளையில் ஒரு அற்புதம் செய்தார்னா இந்த பாடல் வரி அதோடு கூட இணையும். அல்லேலூயா. அப்போ இணைச்சிட்டிங்கன்னா ஆவியானவர் தானே இறங்கி கீழே வர்றாரு. அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிப்பார். எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, நமக்குள்ள ஒரு எழுச்சி உண்டாகட்டும். எல்லா சபையிலும் நடக்கிற மாதிரி நம்ம நடத்தக்கூடாது. ஒரு எழுச்சியோடு விசுவாசத்தோடு ஒரு பெரிய வல்லமையோடு நாம் நடக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே இதோடு கூட நான் முடித்து விடுகிறேன். ஒரே ஒரு காரியம், ஸ்தோத்திரம், தேவ சமூகத்தில் பாடி கம்பீரமாய் துதிக்க வேண்டும். அல்லேலூயா.